ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 2023ஆம் ஆண்டு TNPSC கேட்கப்பட்ட கூட்டுத்தொடர் வரிசை கணக்கு பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பார்க்க போகிற கணக்கு வந்து 5 + 9 + 13 + அண்ட் என்ற தொடரில் எத்தனை உறுப்புகள் வரை கூட்டினால் கூடுதல் 189 கிடைக்கும்? அதாவது கூடுதல் வரிசையிலும் கூடுதலுக்கான ஃபார்முலா யூஸ் பண்ணி இந்த கணக்கு போடணும். அதுக்கான ஃபார்முலா வந்து Sn is equal to n by 2 n 2a plus n minus 1 into d. இப்போ கூடுதல் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னா Sn is equal to 189. அடுத்தது a வந்து 5, d 9 மைனஸ் 5 4. இப்போ டினுடைய வேல்யூ 4. இப்போ ஃபார்முலாவில் அப்ளை பண்ண வேண்டும். என் வேல்யூ நமக்கு தெரியாது, n by 2. ஏனுடைய வேல்யூ 5. அப்போ ரெண்டையும் அஞ்சையும் பெருக்கணும்னா 10 ப்ளஸ் n minus 1, டியோட வேல்யூ 4 equal to 189. இப்போ இந்த டூவை அந்த சைடு கொண்டு போயிடலாம். 10 4 into n 4n, 4 into minus 1 minus 4. இந்த டிவிஷனில் இருக்கிற டூ இந்த சைடு போகும்போது மல்டிப்ளிகேஷனில் போகும். அப்போ 189 இன்டு 2 378 வரும். இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா 10 minus 4 6, 6 plus 4n equal to 378. 6 4n square plus 6n minus plus 378 இந்த சைடு வரும்போது மைனஸ் 378 ஈக்குவல் 0. இப்போ இது மூணுமே பார்த்தீங்கன்னா ரெண்டால் கேன்சல் பண்ணலாம். இப்போ இரண்டு நாலு 2n square plus மூணு இரண்டு ஆறு 3n minus இது ரெண்டால் அடிச்சுன்னா ஒரு ரெண்டு ரெண்டு, எட்டு ரெண்டு 16, ஒன்பது. இப்போ இதை காரணிப்படுத்துற முறையில் வந்து காரணிப்படுத்திக்கணும். காரணிப்படுத்துறீங்க அப்படின்னா என்ன வரும் அப்படின்னா 2n plus 21 n minus 9. இந்த காரணிப்படுத்திக்க தெரியலன்னா கமெண்ட் பண்ணுங்க, நான் காரணிப்படுத்திக்க எப்படின்னு சொல்லி தரேன். இப்போ நமக்கு ஆன்சர் வந்து பாசிட்டிவ் வேல்யூ தான் இருக்கணும். இப்போ 2n is equal to minus 21 வரும். அப்போ n is equal to plus 9. இப்போ answer n equal to 9 தான் ஆன்சர்.